ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப ஆரோக்கியமான தேங்காய் பாலில் டீ எப்படி போடுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவுக்கு தேங்காய் துண்டுகளை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய்களை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக டீ பாத்திரத்தில் டிகாக்ஷன் போடுவோம் இல்லையா? தண்ணி, சுடு தண்ணி வச்சு ஒரு ஸ்பூன் இல்லை உங்களுக்கு தேவையான அளவுக்கு டீ தூள் போட்டுட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு சர்க்கரை, இதில் உங்கள் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி ஏலக்காய் பொடி, இஞ்சி, அந்த மாதிரி உங்களோட ஃப்ளேவருக்கு நீங்கள் நார்மல் டீல கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஏலக்காய் தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இருக்கும் போது சைடில் மிக்சி ஜாரில் பொடியா தேங்காவை வெட்டி போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்சி எடுத்த விழுதுகள் நல்லா மைஸா இருக்கிறத அதை நம்ம வடிகட்டியில வடித்து தேங்காய் பால் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை நம்ம டிகாக்ஷனோட கலந்து குடிக்கும்போது ரொம்ப அருமையான, சுவையான, ரொம்ப ஆரோக்கியமான டீ கிடைக்கும். இது நம்ம வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பாலில் குடிக்கும் போது நம்மளுக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாது. நல்லா ஆரோக்கியமா சாப்பிடுங்க, ஹெல்த்தியா.